கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினீக்கள் கூர்மையானது, எந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பு வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் பதினாறாவது வாரம் திங்கட்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, புதிய வாரத்தை புதிய உத்வேகத்தோடு புதிய நம்பிக்கையோடு துவங்கி இருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் இறைவன் நிறைவாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. சிறப்பாய் இந்த நாள் முழுவதும் ஆண்டவருடைய அருட்கரம் உங்களோடு இருப்பதாக. நம்மை தாங்குகின்ற வல்லமையுடைய கடவுள் பெரியவர், அற்புதமானவர், நன்மைகளின் ஊற்றாக இருக்கின்றவர், ஞானத்தின் பிறப்பிடமாக இருக்கின்றவர். இத்தகைய பெரியவராகி கடவுள் தாமே நம் ஒவ்வொருவரையும் இந்த நாள் முழுவதும் காத்து வழி நடத்துவாராக. ஆண்டவர் பெரியவர், அற்புதம் என்பதை தன் வாழ்க்கையை உணர்ந்திருந்தனால் தான் தாவீது இவ்வாறு பாடினார். இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் தீமையான எதுவும் என்னை ஒன்றும் செய்துவிட முடியாது, ஆண்டவருடைய கோலும் நெடுங்கழியும் என்னை காக்கும் என்று சொல்லி ஒன்று யோவான் நான்கு நான்கிலே யோவான் இவ்வாறு சொல்லுகின்றார், உங்களிலே இருக்கின்றவர் இந்த உலகத்தில் இருப்பவரோட பெரியவர் என்று சொல்லுகின்றார். தன் வாழ்வு அனுபவித்தார் எலிசா. அதைத்தான் இரண்டாம் அரசர் புத்தகம் ஆறிலே படிக்கின்றோம். சீரிய அரசன் எலிசாவை பிடிப்பதற்காக தன் படையை அவர் தங்கியிருக்கின்ற மலையை சூழ்ந்து நிறுத்தி வைக்கின்ற பொழுது எலிசாவினுடைய அந்த பணியாளர் அதிகாலை எழுந்து வந்து பார்க்கின்றார். படை முழுதுமாக நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. பதறி அடித்து கொண்டு போய் எலிசாவிடம் சொல்லுகின்ற பொழுது எலிசா இவ்வாறு சொல்லுகின்றார், நம்மோடு இருப்பவர் அவர்களோடு இருப்பவர்களை விட அதிகம் பெரியவர் என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் பெரியவர் என்பதை உணர்ந்து சொல்லுகின்றார். ஆம் அன்பு சகோதரமே, நம் ஆண்டவர் பெரியவர், அற்புதங்களை அதிசயங்களையும் செய்யக்கூடியவர். அதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்ற. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசு இவ்வாறு சொல்கின்றார், உங்களோடு இருப்பவர் யோனாவை விட பெரியவர் என்று சொல்லுகின்றார். காரணம், யோனா கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு தூதர். அந்த நினிவே நகருக்கு வாழ்வு கொடுப்பதற்காக இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு இறைவாக்கினர் யோனா. ஆனால் இயேசுவோ இறைமகன், இறைவனுடைய பிரசன்னம், தந்தையுடைய பிரசன்னத்தை இந்த உலகிலே கொண்டு வந்து மீட்பினை கொண்டு வந்த மீட்பர். எனவேதான் யோனாவை விட பெரியவர் என்று சொல்லுகின்றார். சாலமோனை விட பெரியவர் என்று சொல்ல காரணம், சாலமோன் ஞானத்திற்காக மன்றாடினார். ஒன்று அரசர்கள் மூன்றிலே படிக்கின்ற பொழுது ஞானத்தின் ஊற்றாகிய கடவுள் ஞானத்தை அவருக்கு கொடுத்தார். ஆனால் இயேசுவே ஞானத்தின் ஊற்று என்று சொல்லப்படுகின்றது.
எனவேதான் இயேசு சாலமோனிடம் பெரியவர் இங்கே இருக்கின்ற சொல்லுகின்றார். அனைத்திற்கும் ஆற்றல் கொண்ட தெய்வன் பெரியவராக இருக்கின்றார். அதே வேளையிலே ஞானத்தின் ஊற்றாக இருக்கின்ற தேவன் பெரியவராக இருக்கின்றார். அந்த இயேசுதான் நம்மோடு இருக்கின்றார். நற்கருணை வடிவிலே, அருட்சாதன வடிவிலே நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த தேவனிலே நாம் நம்பிக்கை வைப்போம். நம்பிக்கை தளர்கின்ற பொழுது, நம்மோடு இருக்கின்ற ஆண்டோடைய பலத்தை நாம் உணராத பொழுது என்ன நடக்கும்? அதை தான் இன்றைய முதல் வாசகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எகிப்திலே மக்கள் அடிமைகளாக இருக்கின்ற பொழுது அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து இறைவன் அவர்களை அங்கிருந்து விடுவித்து கூட்டி வருகின்றார். செங்கடலுக்கு முன்னால் அவர் நின்று கொண்டிருக்கின்ற பொழுது, மீண்டும் எகிப்திய படை அவர்களை துரத்தி வருகின்ற பொழுது இவர்கள் நம்பிக்கை தளர்ந்து போகிறார்கள். தன்னை அற்புதத்தின் வழியாக வழிநடத்தி வந்த கடவுள் யாவே இறைவனை மீது இருந்த நம்பிக்கை அவர்கள் தளர்ந்து போகின்றது. யாவே இறைவனை விட எகிப்தியர்கள் பெரியவர்கள் என்று நினைக்க ஆரம்பிக்கின்றார்கள். எனவேதான் மோசேவுக்கும் ஆரோனுக்கும் எதிராக, கடவுளுக்கு எதிராக முறையிட ஆரம்பிக்கின்றார்கள். நாங்கள் எகிப்திலே இருந்திருப்போம், இங்கே வந்து மடிந்து போவோமே என்று சொல்லி பயந்து அலறி அடிக்க ஆரம்பிக்கிறார்கள், கவலைப்பட ஆரம்பிக்கின்றார்கள். ஆம், அன்பு சொந்தங்களே, நம்முடைய வாழ்விலும் நம்மோடு இருக்கிற ஆண்டவருடைய சக்தியை நாம் குறைவாக நினைக்கின்ற பொழுது நம் வாழ்விலே பயங்கள், அச்சங்கள், கலக்கங்கள், குழப்பங்கள், போராட்டங்கள், கவலைகள் இவையெல்லாம் நம்மை மூழ்கடிக்க ஆரம்பித்து விடும். இவை அனைத்தையும் தகர்த்தெறிய வேண்டுமெனில் ஒன்று பேதுரு ஐந்து ஏழிலே பேதுரு சொல்வதை போல, உங்கள் கவலைகளை ஆண்டவர் ஒப்படைத்து விடுங்கள், ஆண்டவர் உங்கள் மேல் கவலை கொண்டிருக்கின்ற சென்ற வார்த்தை கேட்டார் போல கடவுள் நம்மீது கவலை கொண்டவராக இருக்கின்றார். அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே மோசேவும் இஸ்ரவேல் மக்களுக்கு அழகாக சொல்லுகின்றார். அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள், ஆண்டவர் உங்களுக்காக போராடுவார், நீங்கள் அமைதியாக இருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை வெற்றுக் கொடுப்பார் என்று சொல்லுகின்றார். ஆகவே அன்பு சொந்தங்களே, இதோ நம் கடவுள் மீது முழுமையான நம்பிக்கை வைப்போம், அசைக்காமல் உறுதியோடு இருப்போம். நம்மை சூழ்ந்து எது வந்தாலும் சரி, நமக்கு எதிராகவே படையே இறங்கினாலும் சரி, நம்மோடு இருக்கின்ற ஆண்டவர் பெரியவர், அனைத்தையும் தாண்ட வலிமை கொடுப்பவர், அனைத்தையும் வெற்றி பெற்று நமக்காக போராடி நமக்கு நிறைவான அமைதியான வாழ்வை பெற்றுக் கொடுப்பவர். ஆகவே அந்த இறைவன் மீது நம்பிக்கை வைத்து இந்த நாளை துவங்குவோம். இந்த நாள் முழுவதும் அந்த நம்பிக்கையிலே வாழ்வோம். ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அற்புதமான அன்பின் ஆண்டவரே, உம்முடைய மேலான கிருபை நன்மை நினைத்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலும் கூட நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், உம்மை மட்டுமே சார்ந்து இருக்கின்றோம். இதோ பெரியவராயிருக்கின்ற நிறைவான ஆசிரியை கொடுக்கின்ற தேவன் இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துவீராக. சிறப்பாக எதிர்ப்புகள், சோர்வுகள், தடுமாற்றங்கள் வாழ்வில் நாம் கடந்து போகின்ற பொழுது உம்முடைய அருட்கரம் எங்களை தாங்குவதாக, எங்களை பலப்படுத்துவதாக, எங்களை உறுதிப்படுத்துவதாக. எங்களை உறுதிப்படுத்துகின்ற தேவன் உம்மோடு இணைந்து நம்பிக்கையிலே அமைதியிலே நாங்கள் வாழ எங்களுக்கு அருள் தருவீராக. பயத்தையும் கலக்கத்தையும் அச்சத்தையும் கொடுக்கின்ற சூழ்நிலைகள் மீது, மனிதர்கள் மீது கண்களை பதிய வைக்காமல் எங்களுக்கு திடன் தருகின்ற ஆண்டவரை உம்மீது நம்பிக்கை வைத்து வாழ எங்களுக்கு அருள் தருவீராக.
பலப்படுத்துகின்ற ஆண்டவர், அனைத்திற்கும் மேலான பெரியவரான கடவுள் இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே. ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது.